இந்த நல்ல கூடுதல் அமைப்பு என்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகமாக பயன்பாட்டுக்கு வரவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். இதில் ஏன் அதிகப்படியான என்னங்க சுவாமி எங்களுக்கு அர்த்தாஷ்ட சுவாமின்னு சொன்னால் மூல நட்சத்திரமாகட்டும், பூராடமாகட்டும், உத்திராடமாகட்டும், இதை மூன்று பேருக்கும் இதுவரைக்கும் தண்டனையாக வேலையில் இழப்புகள் ஏற்பட்டிருந்தால் வேலை வாய்ப்புகள் முதல்ல தேடி வந்துடும். மார்ச் வரைக்கும் பொறுமையாக இருங்க. நல்ல கூடுதல் கவனத்தோடு நீங்கள் பெரிய ப்ரொமோஷனோ அல்லது வேலைகளை நல்ல ஒரு ஜாப், உடல் உபாதைகள், கல்விகள் எல்லாமே முன்னேற்றம் தந்துடும். கல்வியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே வராது சுவாமி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சொந்த தொழில் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற போகிறீங்க. இது வரைக்கும் ப்ரொமோஷன் இல்லைல்ல, ப்ரொமோஷன் நன்றாக இருக்கும், பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அதாவது கல்வியோ அந்த தாயார் உடல்நலமோ அதெல்லாம் இருந்து வந்ததுங்களா, அவங்களுக்கான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வருவாங்க. தந்தையார் உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஹையஸ்ட் லெவலில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இது வரைக்கும் இல்லாதவங்க, அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த அதாவது மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு சேர்த்தே சொல்கிறேன். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்கு புத்தாண்டு பலாபலன் என்னென்ன கொடுக்க போகுது? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும், ஏற்றங்கள் கொடுக்குமா, விதிமுறைகள் மாறுமா, வேலை சார்ந்த விஷயத்தில் மாற்றங்கள் கொடுக்குமா? ஏன்னா இந்த கிரகங்கள் அமரக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. முதல்ல சனி பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. இவை மூன்று கிரகங்களின் அமைப்பை வச்சு தான் இந்த ஆண்டுக்கான பலாபலமே நம்ம கொடுக்க போகிறோம். நம்மளுக்கு என்னென்ன மாற்றங்கள் வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய காலங்கள், அதாவது மூல நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அடுத்ததாக பூராடம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அடுத்ததாக உத்திராடம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதம். இவை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரிசையில் நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் சனி பகவான் இது வரைக்கும் ஒன்று இரண்டு மூன்றாம் இடத்துல இருந்தார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம் பெறுகின்றார். அர்த்த அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது சனியோட பார்வையில் நேரடியாக பத்தாம் பார்வை வாங்குவது, அதுவும் இல்லாமல் அடுத்த கட்ட நடவடிக்கையாக ராகு கேது பயிற்சி என்று சொல்லக்கூடிய நாலாம் கிரகம், அதாவது நாலாம் வீட்டில் இருந்திருந்தார். அந்த நாலாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு இடம்பெறக்கூடிய காலம் ராகு பகவான். இந்த அமைப்பு. அடுத்ததாக நம்ம பத்தாம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு இடம்பெயரக்கூடிய காலம், அதாவது சிம்மத்துக்கு இது வரைக்கும் கண்ணில் இருந்தார், அவர் சிம்மத்துக்கு இடம்பெயர்கின்றார். அதுவும் இல்லாமல் இந்த மார்ச்சுக்கு அப்புறம் மார்ச், ஏப்ரல், மே, மேக்கு அப்புறம் நம்மளுக்கு குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதாவது இது வரைக்கும் தொந்தரவான இடத்துல ஆறாம் இடத்துல மறைந்திருந்த குரு பகவான் நம்ம ராசிநாதனே இது வரைக்கும் ஏழா ஆறாம் இடத்துல இருந்து வந்து ரிஷப ராசியில் வீற்றிருந்தவர் இப்பொழுது இடம் பெயர்ந்து மிதுனத்துக்கு இடம் பெயர்கின்றார். இந்த மூன்று கிரகங்களுடைய, அதாவது நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சி வச்சு தான் இந்த ஆண்டுக்கான பலாபலமே நாம் கொடுக்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கும். இந்த நல்ல கூடுதல் அமைப்பு என்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகமாக பயன்பாட்டுக்கு வரவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரன் தான். இதில் ஏன் அதிகப்படியான என்னங்க சுவாமி எங்களுக்கு அர்த்தாஷ்ட சுவாமின்னு சொன்னால் மூல நட்சத்திரமாகட்டும், பூராடமாகட்டும், உத்திராடமாகட்டும், இதை மூன்று பேருக்கும் இதுவரைக்கும் தண்டனையாக வேலையில் இழப்புகள் ஏற்பட்டிருந்தால் வேலை வாய்ப்புகள் முதல்ல தேடி வந்துடும். மார்ச் வரைக்கும் பொறுமையாக இருங்க. நல்ல கூடுதல் கவனத்தோடு நீங்கள் பெரிய ப்ரொமோஷனோ அல்லது வேலைகளை நல்ல ஒரு ஜாப், அதாவது இந்த ஜாப்பு இது வரைக்கும் கிடைச்சதே கிடையாதுங்க. எனக்கு வீடு இல்லை, வண்டி வாகனங்கள் இல்லை, சேர்க்கை இல்லை, எதுவுமே இல்லைன்றவங்களுக்கெல்லாம் என்னென்ன கொடுக்கணுமோ ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாமே கிடைக்கும் ஐயா. ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கின்ற காலம் என்று சொன்னால் மூல நட்சத்திரம் கண்டிப்பாக ஒளிர்ந்து கொண்டு இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது ஐயா. வேலை அமைப்புகள்லாம் கொஞ்சம் மாதம் இரண்டே மாதம் மட்டும் பொறுத்துங்க. ஆண்டு பிறந்து ரெண்டு மாதம் பிப்ரவரி மா அதாவது ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் பொறுத்துங்க. மார்ச்லேருந்து எல்லா மாற்றமும் உங்களுக்கு கிடைச்சிரும். கண்டிப்பாக ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் ப்ரொமோஷனே கொடுக்கலாம், கண்டிப்பாக ப்ரொமோஷன் உண்டு. வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை முதல்ல ஜாப் கிடைக்க போகுது. வெளியூர் அமைப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். இவங்களுக்கான பிரச்சனைகள், தவறுகள் ஏதேனும் செய்திருந்தால் தண்டனையும் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அதாவது லஞ்சம் இது மாதிரி சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுத்தால் சனி பகவானுடைய பத்தாம் பார்வையால் அந்த தண்டனை சார்ந்த விஷயங்களும் கையெடுக்கும். இதே நாம் கவனிக்கத்தில் எடுத்துக்கணும் ஐயா. தவறான அதாவது இன்கம் டேக்ஸ் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய பணங்கள் எதனா கட்டாமல் வரி அதெல்லாம் நாம் கட்டாமல் இருந்தால் அதை நேரடியாக நம் கண் பார்வைக்கு வரா மாதிரி அவங்க அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு நேரடி பார்வையில் வரா மாதிரி நம்ம அனுகூலமாக மாறிவிடும் இந்த காலம். ஏன்னா தனுசை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயங்கள் கேட்டகரியில் எடுக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. நம்ம கரியர், அதாவது இது வரைக்கும் வங்கி வங்கி சார்ந்த விஷயம், லோன் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் பக்குவமாக எடுத்துணும் மூல நட்சத்திரக்காரர்கள். பூராடத்தை பொறுத்த வரைக்கும் வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். உடல் உபாதைகள், கல்விகள் எல்லாமே முன்னேற்றம் தந்துடும். கல்வியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே வராது சுவாமி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சொந்த தொழில் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற போகிறீங்க. இது வரைக்கும் ப்ரொமோஷன் இல்லைல்ல, ப்ரொமோஷன் நன்றாக இருக்கும், பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அதாவது கல்வியோ அந்த தாயார் உடல்நலமோ அதெல்லாம் இருந்து வந்ததுங்களா அவங்களுக்கான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வருவாங்க. தந்தையார் உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இளைய சகோதரன் சகோதரி என்று சொல்லக்கூடிய பூராட நட்சத்திரக்காரோட இளைய சகோதரன் சகோதரி உறவுகளில் சற்று சின்ன விரிசல்கள் ஏற்படும், சற்று கவனித்துக் கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும்.
இந்த ஆண்டு நம்ம வெளியூர் பயணங்களோ வெளிநாடு போகிறதுக்கு ப்ரோக்ராம்லாம் நல்ல ஒரு கூடுதல் அமைப்பை தரும் சுவாமி. நல்ல முன்னேற்றத்தையும் தரும். ஒரே மூணு மாதம் மட்டும்தான், ஜனவரி பிப்ரவரி மார்ச் வரைக்கும் பொறுத்துக்கோ. நாங்கள் கொடுக்கறது வெறும் கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள். இது வரைக்கும் யாரா சுயஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி நல்ல முன்னேற்றம் இருந்தால் இதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியம் இல்லை. பெரிய ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்கும் சுவாமி. தனுசு ராசிக்கு நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்வதால் பெரிய கிரகம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல சனி பகவானும் ஏழாம் இடத்துல குரு பகவானும் இந்த ஆண்டு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் நடைபெறுவதால் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியாலையும் பெரிய மாற்றத்தை, ப்ரொமோஷன், பெரிய வேல்யூஷன் என்று சொல்லக்கூடிய தர்ம கர்மாத்தி யோகம் பெறக்கூடிய நபராக தனுசு ராசிக்காரங்க இருக்க போகிறாங்க. ஒரு ஹையஸ்ட் லெவலில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இது வரைக்கும் இல்லாதவங்க அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த அதாவது மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு சேர்த்தே சொல்கிறேன், இது வரைக்கும் ப்ரொமோஷன் இல்லை, வேலை வாய்ப்பில் நான் ஒரு பெரிய லெவலில் சாதிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மார்ச் ஏப்ரல் ஜூனுக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள் தந்தருளும். உடல் உபாதைகள் தீரும். தாயார் உடல் நலத்தில் சற்று கவனத்தை எடுத்துங்க. கருத்து வேறுபாடுலாம் இடும். இது வரைக்கும் தந்தையார் சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனை விலகும். தந்தையார் சொத்துக்கள் எதனா நம்மளுக்கு வர வேண்டியது எதனா இருந்தால் அந்த சொத்துக்கள் இருந்து நம்மளுக்கு பறிமுதல் பண்ணுற மாதிரி தான் நம்மளுக்கு டேக் ஓவர் கோர்ட்டோ கேஸோ அதை போட்டிருந்தா அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. எல்லாத்துலேருந்து வெளிவரக்கூடிய காலம் ஒரு மார்ச் வரைக்கும் பொறுத்துங்க ஐயா. அதுலேருந்து மாற்றங்கள் நிறைய கிடைக்க போகுது சுவாமி. நிறைய மாற்றங்கள் என்று சொன்னால் இது மிகையப்படுத்த முடியாது. தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி நன்றாக இருந்தால் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்துல சனி பகவானுடைய தன்மை, குரு பகவானுடைய தன்மை வைத்து தான் இந்த காலமெல்லாம் நம்மளுக்கு உயர்த்தியும் தாழ்த்தியும் தருவது. கோச்சார ரீதியாக நம்மளுக்கு ஐம்பது பாகம் கண்டிப்பாக வேலை செய்யும், நான் இல்லைன்னே சொல்லலை. அர்த்தாச சனி நம்மளுக்கு எல்லாமே கொடுக்கும். பாதி துன்பம் என்று சொல்லக்கூடிய வேலை செய்து கொண்டு கடுமையான வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறுவது யார் என்றால் தனுசு ராசி. உடல் உழைப்பும் கிடைக்கும், அதுக்கேற்ற ஈடு கொடுக்கிற அளவுக்கு செலவுகள், அதாவது செலவீனங்களும் செயல்படும், வெளியூர் பயணங்களும் அதிகரிக்கும். அதாவது வண்டி வாகனம் சேர்க்கை, நிலபுலம் சேர்க்கை, வீடு கட்டக்கூடிய பாக்கியம். இதுவரைக்கும் தவறான விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகுவதும், கோர்ட்டு கேஸ் எல்லாமே விலகிடும். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல கிரகங்கள் அமர்வதால் பயப்படணும் அவசியம் இல்லை. திருமண உறவுகள் கைகூடக்கூடிய காலம், குழந்தை பேறு கிட்டக்கூடிய காலம் எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பர். கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும் சாமி. ஒரு மூன்று மாத காலங்கள் பொறுத்துனா தான் அதை எல்லாம் இந்த கோச்சார ரீதியாக நாம் அனுபவிக்க முடியும். ஏன்னா மற்ற உடனே சொல்லிட்டேன் ஐயா இன்றைக்கி பிறந்த உடனே சொல்லுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்துட போகுது. நாம் ஜாதகம் பார்க்கணும், நம்மளுக்கு காலக்ஷன் பார்க்கணும், ஐயா சரியான எனக்கு தீர்வு கிடைக்கல, நம்மளுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பரை பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். சின்ன ஒரு அட்வைஸு, இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு துணிவே துணைவி என்று சொல்கிற மாதிரி அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
துணிவே துணை என்று சொல்லக்கூடிய, அதாவது விளையாட்டுத் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இந்த வக்கீல் தொழில் என்று சொல்லக்கூடிய வாதாடுறவங்களுக்கெல்லாம் இது வாய்ப்பினை பெற்று தரப்போது பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு என்று கூட சொல்லுவேன். இது வரைக்கும் கேஸ் போட்டிருக்கேன், எனக்கு சரியான முறையில் கிடைக்கலனா இந்த ஆண்டு ஜூனுக்கு அப்புறம் எல்லா விதமான மாற்றத்தையும் தந்துருளும் சுவாமி. கொஞ்சம் பொறுமையோடு இருந்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கட்டும், எல்லா மாற்றத்தையும் தந்துருளும். தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடாமல் இருங்க, அதுவே பெருமானது. ஏன்னா தவறான விஷயத்தை நாம் இந்த நேரத்தில் கையெடுக்கக்கூடாது. சனி பகவானுடைய பார்வை தண்டிக்கப்படும் என்று சொல்கிறாங்க. அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. மீதி எல்லா விதமான பிஸ்னஸ் ஆகட்டும், வேலையாகட்டும், எல்லாமே நீங்கள் வின் பண்ணி போயினே இருப்பீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தவறான விஷயங்கள் எதனா எடுத்துனா பிரச்சனையை சந்திப்பேன். ஐயா, மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதேனும் ஜாதகத்தில் பார்க்கணும் அவசியம் இருந்தால் இந்த ஜோதிடரை அணுகலாம். இந்த கீழே இருக்கிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கன்சல்டிங்கில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.